Sticker ஒட்டிக்கலாமாப்பா? ஆனால் sticker ஒட்டிக்கக்கூடாதுன்னு சொன்னோடனே இங்கே எல்லாருக்கும் உதறல ஆரம்பிச்சிச்சு. ஐயோ நான் என்ன பண்ணுவேன், வண்டி புக்கு எங்கே இருக்குன்னு தெரியல, லைசன்ஸ்லாம் இனிமேல் காட்டணுமா? ஆக்சுவலி sticker ஒட்டுறதுக்கான சோல் ரீசனே வந்து அதுதான். பிடிச்சானா சார் நான் லாயரு, நான் டாக்டரு, நான் மீடியா, போலீஸு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துலேருந்து கிளம்பி ஓடுறதுக்காகத்தான் ஸ்டிக்கரை ஒட்டுறது. நீங்கள் நம்பலைன்னாலும் அதுதான் நெசம். வேறு என்ன காரணம் ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை அந்த ஸ்டிக்கரை ஒட்டுறதுனால வேறு என்ன, அது என்ன மைலேஜ் அதிகமாக கொடுக்குமா வண்டி? இல்லை sticker ஒட்டுனா வந்து ஏதாச்சும் ஃப்ரீ சர்வீஸ் எதுவும் கொடுப்பானா அங்கே? இல்லை sticker ஒட்டுனா வண்டி பஞ்சர் ஆகாதா? தெரியல. இப்போ பெட்ரோல் பம்பில் ஏதாவது ஃப்ரீயாக பெட்ரோல் பண்ண ஒரு இலவும் கிடையாது. அதான் போலீஸ்லேருந்து தப்பிக்கிறதுக்காக மட்டுமே அது வந்து ஸ்டிக்கரை ஒட்டுறது. ஆக்சுவலி அதான் உண்மை. ஆனால் இப்போ ஸ்டிக்கரை ஒட்டிக்கலான்ட்டாங்க. இதுக்கு மேலே ஒட்டக்கூடாதுன்னாங்கல்ல, எந்த ஸ்டிக்கராக இருந்தாலும் கிழிப்போன்னு சொல்லி கிழிச்சாங்க. பட் ஆனால் இப்போ அந்த ஸ்டிக்கரை ஒட்டலாம். ஆனால் ஏன் அந்த ஸ்டிக்கரை ஒட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்றதுக்கான ரீசனு பின்னாடி வேறு எதுவும் இல்லை. ஆளாளுக்கு ஒவ்வொரு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு இஷ்டத்துக்கு கிடச்சதை ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. கடத்துறாங்களாம்ப்பா, கஞ்சா கடத்துறாங்களாம், பணம் கடத்துறாங்களாம், வேறு என்னென்னமோ செய்கிறாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுதா இது வந்து இவன் உண்மையிலே வந்து அந்த sticker ஒட்டுறதுக்கான ஆள் கிடையாது. இவன் டாக்டர் இல்லை, லாயர் இல்லை, மீடியா இல்லை, இவன் வந்து வேறு எங்கேயும் கவர்மெண்ட் அரசு அதிகாரி இல்லை, கவர் சோசியல் சர்வீஸ் பண்ணுறவன் எவனுமே கிடையாது. இது ஒரு ஃப்ராடு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் லாஸ்ட் ஒரு ரெண்டு மாதத்தில் சிக்கியிருக்காங்களா. அதனால தான் எவன் உண்மை எவன் பொய்ன்னு தெரியலை. அதனால எவனுக்குமே ஒட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. பட் ஆனால் அதுக்கு எல்லா சைட்லேருந்து எதிர்ப்பு கிளம்புச்சு. டாக்டர் சைட்லேருந்து கிளம்புனாங்க, வக்கீல் சைட்லேருந்து கிளம்புனாங்க. அப்புறம் இவங்கெல்லாம் வந்து இருந்தால் அப்போ நாங்கள்லாம் யார் அப்படின்னு சொல்லிட்டு பேலன்ஸ் இருக்கவங்க எல்லாம் கிளம்புனாங்க. இப்போ அதனால் என்ன சொல்லிட்டாங்க, sticker ஒட்டி, அது அங்கீகரிக்கப்பட்ட sticker நீங்கள் ஒட்டலாம். அதுவும் நம்பர் பிளேட் இம்பர் பிளேட்லாம் ஒட்டலாமான்னு தெரில, அதில் ஒட்டலாம்ட்டாங்க. அதனால் வந்து நம்பர் பிளேட்டெல்லாம் அவசரப்பட்டு முழுக்க ஒட்டி அந்த நம்பரை மறைக்கிற மாதிரிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. மேலே ஒட்டலாம், கீழே ஒட்டலாம், அதாவது அந்த மேலே அந்த டூமில் ஒட்டலாம், இல்லை பின்னாடி அந்த மர்க்காடில் ஒட்டலாம், எதில் வேணால் ஒட்டலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த இதில் மீடியாவில் இருக்கிறவன் sticker ஒட்டிக்கலாம். மீடியாவில் ரெண்டு டைப்பு sticker, ஒன்று கவர்மெண்ட்டே கொடுக்கும் ப்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு, இன்னொன்று கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க ப்ரெஸ்ஸுன்னு சொல்லி ஒட்டிக்கலாம். அப்படி ப்ரெஸ்ஸுன்னு சொல்லி ஒட்டிக்கிறது ஓ வண்டியாக இருக்கணும். ஏதோ ஒரு வண்டி கிடச்சுன்னு சொல்லி ஸ்டிக்கரை மட்டும் முப்பது sticker வாங்கி முப்பது நாளைக்கு முப்பது வண்டியில் ஒட்டிட்டுலாம் போகக்கூடாது. ஆ உன் வண்டியாக இருந்தால் அதை ஐடி கார்டை காமிச்சு சார் நான் தான் ப்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி ப்ரெஸ்ஸை காமிச்சா அந்த வண்டி பேப்பரு உன் இதில் இருக்கணும். இல்லைன்னா மாட்டிப்பேன், இல்லைன்னா பிடிச்சிருவாங்க. அதையும் மீறி நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நாங்கள் ஏன் இஷ்டத்துக்கு தான் நடப்பேன் அப்படின்னா பிடிச்சாங்கன்னா ஐநூறுரூவா ஃபைன், அது ஃபஸ்ட் டைம். ரெண்டாவது டைம் பிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன். ஆனால் எனக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு உண்மையிலே புரியலை. அந்த sticker ஒட்டுறதுனால சொசைட்டியில் என்ன பெரிய சேஞ்சஸை கொண்டு வந்துட முடியும்? ஏன் sticker ஒட்டுறாங்க? நான் முன்னாடி சொன்ன காரணத்தை தவிர வேறு ஏதாச்சும் உருப்படியாக சமூகத்துக்கு பயன்படுற மாதிரி ஏதாச்சும் வந்து அந்த sticker ஒட்டுறதுல இருக்கா? இப்போ லாயர்னா ஐடி கார்டு வச்சுருப்பாங்க, டாக்டர்னாலும் ஐடி கார்டு வச்சுருப்பாங்க, எல்லாருக்குமே ஒரு ஐடி கார்டு உண்டு. அதை தாண்டி வண்டியில் sticker ஒட்டு ஒன்றும் இல்லை. இது அந்த கோயிலில் போகிறப்ப முன்னாடி போகிறதுக்கு விஐபி தரிசனம், இந்த விஐபி கேட்டகரி ரோட்டில் போகிறதுக்கான விஐபி கேட்டகரி தான் அந்த sticker. எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே அந்த ஸ்டிக்கரை எடுத்துடல. இது வந்து ஒரு நல்ல இது. பல பேரை வந்து இதை வச்சு தான் வந்து ஊரை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. எடுத்துடலாமா? போலீஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.